வணக்கம், நான் உங்கள் Dev Piran. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பிரச்சனைகளை தீர்வு காண்றதுக்கு என்ன வழி, நல்ல சிறந்த வழி. இப்போ ஒரு பிரச்சனை நம்ம அட்டாக் பண்ணுச்சுன்னு வைங்க, அதுக்கு வந்து நம்ம ஒரு சாதாரணமாக நேரடியாக சில தீர்வுகளை சிந்திப்போம். அது வேலைக்காகாமல் போயிடும். அந்த பிரச்சனையை வச்சுக்கிட்டே உட்காந்துருப்போம். அவுட் ஆஃப் பாக்ஸ் திங்கிங் கேள்விப்பட்டிருக்கீங்களா? அதாவது வேறு வழி சிந்தனை, மாற்று வழி சிந்தனை, லேட்ரல் திங்கிங் அப்படின்லாம் சொல்லுவாங்க. அதாவது எப்படின்னா, ஒரு பிரச்சனை கையில் போட்டு ஒரு 4-5 விடைகளோடு இருக்கும். ஆனால் அது எல்லாம் சரி வராது அப்படின்னு இருக்கும்போது இந்த வேறு வழி சிந்தனை நமக்கு கை கொடுக்கும். உதாரணத்துக்கு இந்த சின்ன கதை சொல்கிறாங்கல்ல, காக்கா வந்து தண்ணி குடிக்க முடியாமல் ஜாரில் கல்லை தூக்கி போட்டு மேலே தண்ணி வந்தது குடிச்சிட்டு போச்சுன்னு. இது ஒரு சின்ன எக்ஸாம்பிள். ஆனால் நம்ம வாழ்க்கையில் சில பிரச்சனைகள் வரும்போது அதை எப்படி அந்த மாதிரி வேற்று வழி சிந்தனையில் பிரச்சனைகளை தீர்க்கிறது அப்படின்னு பார்க்குறதுக்கு ஒரு கதை வந்து ஒரு சுவாரஸ்யமான கதை ஒன்று இருக்குது. பழைய காலத்தில் சொல்கிற கதை. டாக்டர் MS Udayamurthy ஐயா அவங்களுடைய கட்டுரைகளை நான் சின்ன வயசில் படிக்கும்போது இந்த கதையை படிச்சிருக்கேன். அதை உங்களோட பகிர்ந்துக்கிறேன். அதாவது ஒரு கிராமம், அந்த கிராமத்தில் ஏழை விவசாயி, அவர் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு விவசாயம் பண்ணி ஜீவனம் நடத்துகிறாரு. அவருக்கு நல்ல அழகான ஒரு பொண்ணு இருக்குது. அப்பாவும் பொண்ணும் தான் குடும்பமே. அவர் வந்து நிறைய கடன் வாங்குறாரு. இந்த விவசாயம் விருத்தி பண்ணுறதுக்காக கடன் வாங்கி கடன் வாங்கி சரியில்லாமல் நிறைய கடன் ஏறி போயிடுது. அவர் வாங்கின கடன் எல்லாமே ஒரு குறிப்பிட்ட பண்ணையார்ட்டேருந்து வாங்கியிருக்காரு. அந்த பண்ணையார் வந்து ஒரு 50 வயசுக்கு மேலே உள்ள ஒரு பெரியவர். அவர் வந்து அவ்வளோ நல்ல மனதுக்கு உடையவர் இல்லை, ஒரு வக்கர புத்திக்காரர். அவரும் இவர்கிட்ட கடன் வட்டி, வட்டிக்கு மேலே வட்டி அப்படின்னு கொடுத்து இவர் வந்து மூழ்கிற மாதிரி ஒரு நிலைமை வந்தவுடனே கூப்பிட்டு கேட்குறாரு, கடனெல்லாம் திருப்பி கொடு அப்படின்னு. ஐயா, எனக்கு இன்னும் அவகாசம் தேவைப்படுது, என்னால் கொடுக்க முடியாத நிலைமையில் இருக்கேன்னு இவர் சொல்லும்போது, அப்போ உன் பொண்ணை கட்டி கொடு எனக்கு ரெண்டாம் தரமான்னு கேட்குறாரு. இவர் உடஞ்சி போயிடுறாரு. வீட்டில் வந்து சொல்லி அழுகுறாரு மகள்கிட்ட. இந்த மாதிரி இருக்கும்போது அவர் அந்த பெரியவர் சொல்லி பஞ்சாயத்து கூட்டுறாரு. கூட்டி, இந்த ஆள் எனக்கு நிறைய கடன் பட்டான், நான் வந்து அவன் பொண்ணை கேட்குறேன், கடனை தள்ளுபடி பண்ணுறேன்னு, அதுக்கும் ஒத்துக்க மாட்டேங்கிறாரு. இதுக்கு நான் வந்து ஒரு தீர்வு ஒன்று சொல்கிறேன், அதை பஞ்சாயத்தார் ஏற்றுக்கிட்டா நிறைவேற்றிக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு இது சொல்கிறாரு. என்ன சொல்கிறாருன்னா, ஒரு ஓலைப்பெட்டியில் கருப்பு கல் வெள்ளைக்கல் வச்சு எல்லோரும் முன்னாடியும் ஓலைப்பெட்டியில் ஒரு ஓலை போட்டு கை விட்டு உண்டியல்லேருந்து எடுக்கிற மாதிரி எடுக்கணும். இந்த பொண்ணு வந்து கருப்பு கல்லை எடுத்துட்டால் அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுத்துடணும், கடன் தள்ளுபடி. வெள்ளைக்கல்லை எடுத்துக்கிட்டால் கடனும் தள்ளுபடி, கல்யாணமும் பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்கிறார். பஞ்சாயத்தாரும் இது நல்ல டீலாக தான் இருக்குது, நீ அதை ஏற்றுக்கப்பா அப்படின்னு சொல்லி அந்த விவசாயிக்கிட்ட சொல்கிறாங்க. அவரும் வேறு வழி இல்லாமல் அதை ஏற்றுக்கிற மாதிரி ஆயிடுச்சு. ஒரு நாள் குறிக்கிறாங்க இதுக்கு. அப்போ வந்து ஒரு அந்த ஊருக்காரர் ஒருத்தர் வந்து சொல்கிறாரு, நான் வந்து பண்ணையார் வீட்டில் வந்து ஒரு சதித்திட்டம் தீட்டுறாங்க, ஒரு கண்கட்டு வித்தைக்காரன் மாதிரி ஒருத்தன் இருக்கான், அவனை வச்சு எல்லோரும் முன்னாடியும் கருப்பு கல் வெள்ளைக்கல்லை வச்சுட்டு, ஆனால் அந்த நீ எடுக்க போகும்போது அது ரெண்டுமே கருப்பு கல் இருக்கிற ஓலைப்பெட்டியை வச்சிட போகிறாங்களாம் அப்படின்னு. இப்போ இந்த பொண்ணுக்கு ஒன்று இந்த ஓலைப்பெட்டி இப்படி இருக்குன்னு சொல்லி எல்லோரும் முன்னாடியும் காமிச்சு கொடுத்து இந்த பண்ணையாரை மாட்டி விடலாம். ஆனால் அவங்க திரும்பவும் வேறு ஒரு ஓலைப்பெட்டியில் கருப்பு வெள்ளை கல்லை வச்சு இதை செய்வோன்ட்டு செய்வாங்க இல்லையா அது. ஆனால் ஒரு தடவை தான் செய்யணும் இந்த எடுக்கிறது. அப்படியே மாட்டிக்குப்போமே திரும்பி எப்படியும், அதில் தப்பிக்கிற முகந்திரமே இல்லை, இது என்ன செய்கிறது அப்படின்னு தெரியாமல் அந்த குறிப்பிட்ட நாளைக்கு முந்தின நாள் ரெண்டு பேரும் அழுதுட்டு ஒரு மாதிரி யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. மறுநாள் காலையில் வந்துருச்சு. அந்த பொண்ணு ரொம்ப விடிய விடிய யோசிச்சிருக்கு. காலையில் வராங்க. வந்தவுடனே அந்த பெட்டி வழக்கம் போல் கருப்பு வெள்ளை எல்லாத்துக்கும் காமிச்சிட்டு ஒரு தந்திரமாக அந்த ரெண்டு கருப்பு கல் இருக்கிற பெட்டியை வச்சுட்டாங்க. இவ எடுக்க போகிற இடத்துல. அந்த இடத்துல இவ போய் எடுக்கணுன்னா ரெண்டும் கருப்பு கல் இருக்குது, என்ன கல்லை எடுத்தாலும் மாட்டிக்கிற மாதிரி தான் இருக்கும். இவ வந்து இதை வந்து முன்னக்கூட்டியே தெரிஞ்சதுனால இவ யோசித்து வச்சுருந்தா. ஸோ எல்லோரும் முன்னாடியும் இவ வந்து போய் அந்த கல்லை எடுக்கிறா. எடுத்த கன நேரத்தில் விட்டு எறிஞ்சிட்டா, தூரம் விட்டு எறிஞ்சிட்டா. எல்லோரும் பதறி போய், என்னம்மா இப்படி பண்ணிட்ட, இப்போ எப்படி என்ன இந்த மாதிரி பண்ணுறியே அப்படின்னு சொல்லி, நான் பதட்டத்தில் பண்ணிட்டேங்க, எனக்கு வந்து கருப்பு கல் எடுத்துட்டா என்ன பண்ணுறதுன்னு ஒரே நெஞ்சு படபடன்னு இருந்தது, தூக்கி வீசிட்டேன் அப்படின்னு, என்னை மன்னிச்சிடுங்க. ஆனால் நான் எடுத்து வீசின கல் என்னன்னு தெரிஞ்சுக்கணுன்னா பாக்கி இருக்கிற கல்லை பார்த்தா தெரிஞ்சிடும் இல்லையா அப்படின்றா. பாக்கி கருப்பு தானே இருக்கும், ஏன்னா ரெண்டு கல்லும் கருப்பு வச்சுருக்காங்க. ஸோ அவங்க திறந்து பார்க்குறாங்க, கருப்பு கல் தான் இருக்குது. ஸோ இப்போ வெள்ளைக்கல்லை தான் இவ தூக்கி எறிஞ்சிட்டான்னு பஞ்சாயத்தார் வந்து முடிவு பண்ணி கடனையும் தள்ளுபடி பண்ணிவிட்டு கல்யாணமும் வேண்டாம் அப்படின்னு தீர்ப்பாயிடுச்சு. இவன் வெலை வளர்த்துட்டான் அந்த பண்ணை. ஸோ இப்படி தான் வேறு வழி சிந்தனை. அந்த ராத்திரி பூரா அவளுக்கு யோசித்ததில் இந்த மாதிரி தூக்கி விட்டு எறிஞ்சிட்டா ஒரு கல்லை, மீதி கல்லை வச்சு இந்த தனக்கு நேர போகிற அந்த துன்பத்தையே சாதகமாக மாற்றி இன்பமாக மாற்றிட்டா. இதே மாதிரி தான் நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் வர்ற பிரச்சனைக்கு அவுட் ஆஃப் பாக்ஸ் யோசிங்க. யோசிச்சிங்கன்னா வேறு வழி சிந்தனை மூலம் உங்களுக்கு நிச்சயமாக தீர்வு கிடைக்கும், சந்தோஷமான முடிவு கிடைக்கும். வாழ்த்துக்கள் என்று சொல்லி நான் முடிச்சுக்கிறேன். வணக்கம், நன்றி, வணக்கம்.